பட்சத்துரு பள்ளியமும் வச்சதுரு பாத்தியம் கணக்கெடுத்து நல்லதொரு தோற்றமா நன்மையான ஒரு நல்லதொரு தோற்றம் நன்மையான ஒரு தோற்றம் குடும்பத்தில் நீ முடக்க அளப்பறை நொம்பலம், முடக்கம் அளப்பறை நொம்பலம் குடும்பத்தை ஆட்டி படைச்சு அளப்பன குலத்தோட நடக்கும். என்னப்பா சின்னஞ்சிறு பெண்ணாகப்பட்டவர்கள் தூக்கத்திலையும் பங்கமாகுது, கெட்ட கனவுகளும் கண்ணுக்கு அதிர்ச்சி. மாலை நேரத்திலே மையமிட்டு முறையில மழவாயிலோட புடலி வலிக்கு முறுக்கு வலிக்கு காடு சோர்வாகும் எந்த வழி இது படுத்த படிக்க போட்டது. இது என்ன எதனால அப்படின்னு இது காலம் பட்டுக்கலாம், நேரம் பட்டுக்கலாம், மற்ற வழிக்கலாம், குடும்பங்களை மாற்றுகளா இல்லை காத்திருக்கிற இல்லை மனையினால கோளரா. மனையிலே காலம் பசுக்கு நேரம் பசுக்குன்னு சொல்றது கிடையாது. மாண்டதொரு ஆவியாகப்படுதும் அம்பு பண்ணதும் மதம் பண்ணதும் இந்த பெண்ணாகப்பட்டது சித்திரவதை. அது மாண்டதொரு ஆவியில் சொந்தமாகப்படும். 4 நாளைக்கு நல்லா இருந்தால் 5 நாள் முடக்கமாவது 10 நாள் வர்ற சில நேரத்தில் சுய புத்தி இழந்து இந்த பெண்ணாகப்பட்டவள் தூய்மையில இருப்பமா இல்லை தானா உசுர மாற்றிக்கிறதா எண்ணத்துல இருக்கு. என்னப்பா இது மாறுமா மாறாதா இல்லை தீருமா தீராதா?
ஆமாம் சாமி.
மாற்றி தருவேன். பரிகாரத்துக்கு மாய அச்சாரம் போட்டு தடவி வந்துச்சுன்னா அழைச்சி பார்க்குறேன், இல்லாட்டா பரிகாரத்தை சொல்லி செஞ்சு தருவேன்.
சரி சாமி. சரி சாமி.
கவலைப்படும்
வீட்டில் மயன் இருக்காங்க. மயன் ஒரு வாரம் படுத்த இருக்கான்.
நொம்பளம் சத்தியம் மாண்டதொரு ஆவி,
இல்லை மயனுக்கு எப்படி இருக்குது?
மாண்டதொரு ஆவி இங்கே தொந்தரவு பண்ணது ஆணுக்கும் அளப்பறேன் பெண்ணுக்கும் அளப்பறேன்.
சரி சாமி.
அது ஒரு சொந்தமாகப்பட்டது பாசத்தில் வந்து பங்கு நடக்கும். நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். திருவுருக்கும் போது சரி திரும்பி விவரம் சொல்லிட்டேன்.
சரி சாமி.
கவலைப்பட வேண்டாம். சரியாப்பா?
சரி சாமி.
அடுத்தது
சரி.
ஏன் பச்சைதொரு பள்ளியமும் வச்சதொரும் பார்த்தேன் கண்டு கணக்கெடுத்து நல்லது ஒரு தோட்டமா நன்மையான ஒரு தோட்டம். முடக்கம் அளப்பறை நொம்பலம். உடம்புல பார்க்கறதுக்கு பவர்சமா நாலு பேரை போல நல்லது ஒரு தோட்டம் இருக்கு. நேரத்துக்கு நேரம் உடம்புல மாற்றமான ஒரு தோட்டம் சித்திரவதையான ஒரு தூக்கத்திலேயும் பங்கமாகுது, கெட்ட கனவுகளும் கண்ணுக்கு அதிர்ச்சி. குடும்பத்திலேயும் நல்லதொரு தோற்றம் நன்மையான ஒரு தோற்றம் சொல்றதுக்கு அதே குடும்பத்தை ஆட்டி படைச்சு என்னப்பா எதனால அப்படின்னு. இது கால பசுகளா நேர பசுகளா வஞ்சரணி செய்வீங்களா மைவலைகளா மாற்று வழிகளா காத்து கருப்பு பைவிச மணிநட கோளாரா எதனடா கோளாரா அப்படின்னு நல்லதொரு தோற்றம் நன்மையான ஒரு தோற்றம் சொல்றதுக்கு அதிகாரமே கிடையாது. காசு பணம் வரையும் பொருள் வரையும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிற மக்கள் நிம்மதியாகவும் நொம்பலமாகவும் இருக்கிறதுக்கு அதிகாரம் நொம்பலத்தில் தான் உட்காந்து எதனால அப்படின்னு இது கால பசங்க நேர பசங்க. ஆனாகப்பட்டாச்சு இடம் விட்டு இடம் எல்லை தாண்டி போன இடம், இடம் விட்டு இடம் எல்லை தாண்டி போன இடத்திலே கண்ணுக்கு அதிர்ச்சி திகிலான ஒரு தோற்றம். அன்றையிலிருந்தே பொழுது வலிக்கும் குறுக்கு வலிக்கும் சின்ன சின்ன நொம்பலமான ஒரு தோற்றம். இன்னைக்கு பசிச்சாலும் சாப்பிட முடியல, படுத்தாலும் தூங்க முடியல, எந்த வேலையும் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு உடம்புலையும் சித்திரவதை இருக்கா இல்லையா? இடம் விட்டு இடம் எல்லை தாண்டி போன இடத்திலே கண்ணுக்கு அதிர்ச்சி திகில். நாட்டுக்கு தரசி நடுதாண்டி வர போதிக்குரிய பொல்லாத முனியனாகப்பட்டவன் கண்ணுக்கு அதிர்ச்சி திகிலான ஒரு தோற்றம். அன்றையிலிருந்தே சின்ன சின்ன நொம்பலம் பொழுது வரைக்கும் குறுக்கு வரைக்கும் சின்ன சின்ன நொம்பலமான ஒரு தோற்றம். ஆனா இன்னைக்கு 315 நாள் சித்திரவதையான ஒரு தோற்றம். பசிச்சாலும் சாப்பிட முடியல, படுத்தாலும் தூங்க முடியல, ரணமான வேதனையான ஒரு தோற்றம். தூக்கத்திலே முழுமாறாட்டி கண்ணுக்கு தோத்திரவாது அதிர்ச்சியான ஒரு தோற்றம். அது பொழுது வரைக்கும் குறுக்கு வலிக்கும் காலையும் சோர்வாகி எந்த வேலையும் எதுவும் செய்ய முடியாது பெருத்த நொம்பலத்தை கொடுக்கும். இருக்கா இல்லையாப்பா? இது மாறுமா மாறாதா இல்ல தீருமா தீராதா அப்படின்னு கேட்கிறேன். மாற்றி தருவோம். இதுக்கு என்ன பரிகாரம் உண்டா? ஏழைக்கு எளிய பரிகாரம் சொல்லுங்க. 1 2 1 நாளைக்கு.
ஒரு உயிருள்ள முட்டை, ஒரு கனி, ஒரு கச்சை. மாலை நேரத்தில் மையனிட்டு முறையில மழவாயில ஒண்ணு உன் தலையை ஒரு சுற்றுப்புற தலை சுற்று தூணு திருப்பி உன்னால தூணு திருப்பி கிளம்பி வருது. மனை இருக்கும் இடத்திலிருந்து வடமேற்கு திசையிலிருந்து வருவது ஒரு தோற்றம் வரும். அதே வடமேற்கு திசையிலிருந்து முட்டையை தூக்கி ஒரு உசுரம் பாய்ச்ச போகும். கனி ஏறத்திலிருந்து சரி, கச்சை ஏறத்திலிருந்து சரி, தொடர்ச்சி 5 நாளைக்கு மனை கட்ட வராது. நான் கொடுக்குற கனியை வாசல் கட்டு ஒரு போட்டு உடம்புல கட்டு நொம்பளம் தீரும், சஞ்சலம் தீரும், காது தீரும். இந்த நிமிஷத்திலே மாற்றி குழப்பம் சொல்றேன். அடுத்தபடி
சாமி, அடுத்தடுத்து இருக்கிறதுல தட்டி தட்டி போயிட்டு இருக்கு சாமி.
மாண்டதொரு ஆவி மதம் அது பெண்ணாகப்பட்டவள் பார்த்தா அவளுக்கு தொந்தரவு இருக்கும். அதை பார்த்து சரி செஞ்சுட்டு அழைச்சி பார்த்து சரி தோட்டமே என்னப்பா மாண்டதொரு ஆவி என்ன இதை கேட்கிறேன்.
பெண்ணானா பெண்ணானா.
மாண்டதொரு ஆவி ஆனா பொண்ணு இடம் விட்டு இடம் எல்லா தாண்டி போன இடத்துல ஆணாகப்பட்டாசனுக்கு கண்ணுக்கு அதிர்ச்சி திகிலான ஒரு தோற்றமாச்சு. அது முனியனாகப்பட்டவன். அவனோட சேர்ந்து ஒரு அகால மரணமாகப்பட்டது அரச வழியை சேர்ந்தது. சொல்ற புரியுதா?
அப்படி இருக்கு.
அது ரெண்டும் இருந்துகிட்டு வம்பு பண்ணதும் மதம் பண்ணதும் சித்திரவதை பண்ணதும். பரிகாரத்தை செய்ய ஆணாகப்பட்ட அரசனுக்கு நொம்பளம் தெரியும். அந்த பெண்ணாகப்பட்டவளை கூட்டிட்டு வா, அழைச்சி பார்த்து 1000 மணிக்கு அடிச்சு பற்றி அப்புறம் மடி பச்சை கொடுப்பேன். வம்சத்தலையும் வாரிசுகளுக்கு வளர்க்கலாம்.
ஆ ஆ சரி.
சரியாப்பா? அடுத்த குறி பட்சதொரு பத்தியமும் பட்சதொரு பாத்தியங்களும் தனக்கு அடுத்தது நல்லது ஒரு தோட்டமா நன்மையான ஒரு தோட்டம். நல்லதொரு தோற்றம் நன்மையான ஒரு தோற்றம் இருந்தாலும் குடும்பத்திலே நிம்மதி. தெய்வ கடாச்சாரப்பட்டவனை தெய்வத்துக்கறியப்பட்டவனை தெய்வத்தை வணங்கி வர சொல்லும். தெய்வ கடாச்சாரப்பட்டவனை தெய்வத்துக்குரியப்பட்டவனை தெய்வத்தை வணங்கி வர சொல்லும். மாண்டே சிவனுக்கும் உடம்புல முடக்கம் அளப்பறை நொம்பளம். என்னப்பா நீ வச்ச குறிக்க குடும்பத்தில முடக்கம் அளப்பறை நொம்பளம் குடும்பத்தவே ஆட்டி படைச்சிட்டு நீ வச்ச குறி அந்த குடும்பத்தில நிம்மதியா இருக்கிறதுக்கு அதிகாரம். இன்னைக்கு இந்த குடும்பம் அந்த குடும்பத்துல குழப்பங்கள் நடக்கும். குழப்பம் நடக்க நடக்க குடும்பத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கட்டு ஒற்றுமையா இருக்குன்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. சண்டையும் சட்டமும் சலசலப்பான உரத்தோற்றமை வம்பு குடும்பத்துல குழப்பம். மானசிவனுக்கு முடக்க அளப்பெரு நொம்பளம் நடக்கும். முடக்க அளப்பெரு நொம்பளம் வந்தாலும் குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு தோற்றம் நொம்பளம். என்னப்பா என்னடா இது, எதடா இது கால பசக்கா நேர பசக்கா? முடக்கம் அளப்பறை நொம்பளம் மாத்திரம் ஆதிபத்தில பார்த்து காசு பணம் செலவழிச்சாலும் கடுகளோட தீராத வியாதி ஒரு தோற்றம் வரும். குடும்பத்தை ஆட்டி படைக்க அளப்பன ஒரு தோற்றம். இது வஞ்ச வழியா சிவனியா மைவழிகளா மாற்று வழிகளா காற்று கருப்பு பேச்சு மனையில கோளாறு ஆவி மனையாகப்பட்டதிலே வஞ்சவழி சிவனியா மையம் வந்தவன் சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. காலப்பசக்கு நேர பசக்கு எங்கன போய் பார்த்தாலும் மாறு இந்த குடும்பத்துல இருக்கிற மக்கள் மஞ்சள் சூனியம் மருத்துவ மனசங்களுக்கு பழக்கப்பட்டது. தெய்வ கடாச்சாரப்பட்டவனை தெய்வத்தில் கழியப்பட்டவனை தெய்வத்தை வணங்கி வந்த அந்த அவங்க வணங்க நீ வச்சப்பட்ட குறியிலே உங்க மனைவி ஒரு பெண் வணங்கி வணங்கி. ஆனா குடும்பத்துல இருக்கிற மக்கள் நொம்பளத்துல ஆஸ்பத்திரி அளப்பறை தொட்ட நொம்பளத்துல இருக்கு. அது கால பசுக்கு நேர பசுக்கு சொந்த பந்தங்கள் வம்பு தும்பு சொந்த பந்தங்கள் சரி. இந்த குடும்பத்துல வம்பாயிருமா பக்கம் முன்னாடி விட்டு பின்னாடி வதம் பண்ணி பெருக்கிறது பிடிக்கிறது நடக்கும். அதனால பல்லுல வச்சு பதறா குறைக்க அதனால நும்பளங்கள் நடக்கு. சஞ்சலம் குடும்பத்தில் ஆட்சி மாறுமா மாறாதா இல்லை தீருமா தீராதா அதுக்கு இதுக்கு பரிகாரம் வேலைக்கு எளிய பரிகாரம். பெருமாள் கோயில் புதன்கிழமை புதன்கிழமை குடும்பத்தில் தலைவியான பெறச்சொல்லி அர்ச்சனை அது கொஞ்சம் மாறும்.
போயிட்டு வாங்க.
அர்ச்சனை விட்டு தேங்காய் உடத்தை வீட்டு கட்டி கொடுக்குற கனியை வாசலை கட்டி விட ஒரு பொருள் உடம்புல கட்டி காத்து போடுங்க போல.
ஏன் அந்த அங்கிட்ட அங்கே வாயில ஒன்று இங்கே மோக்காங்க தண்ணி கழுவிட்டு வாயில் கம்மாயில் மோச்சம் இல்லை
அடுத்தது
எத்தனை எப்படி
வச்சதொரு வள்ளியமும் வச்சதொரு பாத்தியம் கண்டு கணக்கு நல்லதொரு தோட்டமா நன்மையான ஒரு தோட்டமா. ஆனாகப்பட்ட வருஷத்துக்கு முடக்க அளப்பறை நொம்பலம். என்னப்பா முடக்க அளப்பறை நொம்பலம் தூக்க தெரிஞ்சும் பங்கம்.
இருக்குமா?
பொடி பொடி சாப்பிடுங்க.
பார்க்கறதுக்கு பவர்ஷமா நாலு பேர் நல்லது ஒரு தோட்டம் மாதிரி எந்த வேலையும் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு உடம்பு நொம்பலம் நடக்கும். இருக்கா இல்லையா? இது என்னடா இது எதனால அப்படின்னு இது கால பசுக்கா நேர பசுக்கா மஞ்சள் வழியா செய்வி டேய் மஞ்சள் வழியா செய்வியா மைவரிகளா மாற்று வழிகளா காத்திருக்கிற பெரிய மனைநாள கோளாரா எதனால கோளாரா அப்படின்னு பாரு.
யாரு சத்தம் சத்தம் போடாதுங்க.
முடக்கம் அளப்பரிய நும்பல அது ஒரு குடும்பத்திலையும் நல்லா இல்லை. குடும்பத்தை ஆட்டி படைச்சு அளப்பன ஒரு தொட்டவையும் அந்தர சிந்தனையை அளப்பன ஒரு தொட்டவையும் குடும்பமே பெருத்த தலைவரிச்ச குளத்துல தான் உட்காந்துக்கிட்டு அந்த குடும்பம்.
கண்டிப்பா.
ஏன் அப்படின்னு கேட்பேன்.
ம்
ஆதிமனை பூர்வீகமனை, ஆதிமனை பூர்வீகமனையிலே நல்லதொரு தோட்டம் நன்மையான ஒரு தோட்டம் சொல்றதுக்கு அதிகாரம்.
ம்
ஆதிமனை பூர்வீகமனை வில்லங்கமாகப்பட்டு வைக்கப்பட்டு வினையாகப்பட்டது ஒரு தோட்டம்.
சரி.
அந்த ஆதிமனை பூர்வீகமனையில வைக்கப்பட்டு வினையாகப்பட்டது மனையும் பாதிச்சு மாநில சிவனையும் பாதிச்சு. அந்த மனையை போட்டு சில்லா விட்டு சில்லா தாண்டி இடம் விட்டு எல்லை தாண்டி போய் மன அமைச்சு போயிருந்தா அங்கேயும் நல்லா இல்லை நொம்பளம் நடந்துச்சு.
இந்த பாலகம் மட்டும் சொல்றதுக்கு அதிகம் அதிகம் ஓட்டுனா அங்காளி பங்காளி யாருக்குமே நல்லா இல்லை.
நான்
கோடி பணம் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு குறதாப்பா வச்சிருக்கு. ஏன்டா ஆதிமனை பூர்வமனையில வைக்கப்பட்டது வினையாகப்படும்.
சரி.
அது இன்னைக்கு நேற்று சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. பல வருஷ காலங்களாச்சு.
சரி.
இன்னைக்கு அந்த மனையை போட்டு சில்லா விட்டு சில்லா தாண்டி எடை விட்டு எல்லை தாண்டி மனம் வச்சு போய் இருந்தா முடக்கம் அளப்பறை நொம்பளமாவது காசு பணம் வரையும் பொருள் வரையும் மாண்ட சிவங்களுக்கு பெருத்த நொம்பளங்களையும் ஆசுபத்திரி செலவு அளப்பணம் ஒரு தொட்டவை தீராத வியாதி ஒரு தொட்டவை நொம்பளத்தை தான் நடத்திக்கிட்டு இருக்கு.
ம். சரிப்பா.
இருக்கா இல்லையாப்பா?
இருக்கு இருக்கு.
ஏண்டா ஆதிமனை பூர்வமனையில வைக்கப்பட்டது இது மாறுமா மாறாதா இல்ல தீருமா தீராதா அப்படின்னா நொம்பளங்கள் இருந்தாலும் சொல்ற தெளிவாக இந்த பாடகனாகப்பட்டவன் எந்த வேலையும் எதுவும் செய்யறதுக்கே விருப்பம் இல்லாத போலவும் எந்த வேலையும் எதுவும் செய்ய முடியாத உடம்பும் சோரமான ஒரு தோட்டத்துல இருக்கப்பா.
சரி. அதைத்தான் இப்போ கேட்டேன். ஆ. இருக்கல. ம்.
இது கால பேசுக்கு நேர பேசுன்னு சொல்றதுக்கு அதிகாரம் வைக்கப்பட்டது ஆதிமனை புரிமனை வினையாகப்படும்.
சரி.
இது மாறுமா மாறாதா இல்லை தீருமா தீராதா அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன்.
சரி.
பைரவர் கோயிலுக்கு வியாழக்கிழமை அந்த பைரவர் கோயிலை போய் சிவப்பு கலர்ல வஸ்திரத்தை ஒரு பூமாலையை போட்டு தேங்காய் உடத்தை உடைச்சி 8 தடவை நமஸ்காரம் பண்ணி 8 தடவை வாயிட்ட சொல்லு.
சரி. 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 ம்.
ஒரே ஒரு வியாழக்கிழமை யார் வச்சவனையோ எவர் வச்சவனையோ எனக்கு தெரியாது, யார் வச்ச மையோ எவர் வச்சவனையோ எனக்கு தெரியாது, யார் அள்ளி தோற்றமோ எவனுக்கு அது எனக்கு தெரியாது.
ஆ.
என்னையும் பாதிச்சு என் குடும்பத்தையே பாதிச்சிருக்கு. இந்த நேரத்தில் இந்த நமஸ்காரம் பண்ண அந்த பைரவர்கிட்ட போய் வியாழக்கிழமைக்கு 8 தடவை நமஸ்காரம் பண்ணி 8 தடவை அதை சொல்லு, வாயால் சொல்லு, அதை சேரழுந்து போகும்.
ம். சரிப்பா.
கொடுக்குற கனியை வாசலை கட்டு, நான் ஒரு பொருள் சொல்ல உடம்புல கட்டு, நொம்பளம் தீரும் சஞ்சலம் தீரும் காத்து தருவேன் கோலப்படாத சொன்னபடி செஞ்சு.
சரி. சரி. இது சரிப்பா. இது மனைவி வர மாட்டேங்க போய் இருந்துக்கிட்டு.
இப்போ நான் என்ன சொன்னேன்?
அதை மாதிரி
குடும்பத்திலையும் குழப்பமாச்சு, வம்பு தும்பு வில்லங்கமாச்சு, குடும்பமே அந்த சிந்தலையாச்சுன்னு முத வார்த்தையிலே சொல்லிட்டேன்.
ஆமாம். ஆமாம்.
இதை செஞ்சா மாறும்.
ம்.
நான் 90 இருக்கும் ஒரு பேர சொல்ல 90 உயிரோட வர்றதுக்கு வாய் செஞ்சு வைக்கிறேன்.
சரி.
கண்டிப்பாக அதை போய் சொல்றபடி செஞ்சா தாப்பா மாறும்.
வைரவன்கிட்ட போகணுமா? கால வைரவன்கிட்ட போகணுமா?
பைரவன் சொல்லுவாங்க, அது கருப்பணசாமி வாகனம், அந்த வாகனத்தை செய்யக்கூடாது.
ஆமாம். சரி.
பைரவர் சிவனை மதம் இங்க பைரவர்கிட்ட போயிடுச்சு சொல்றியா?
சரி. சரிப்பா.
ஒரே வியாழக்கிழமை மாறும்.
ம். சரி.
மறுபடியும் வனத்தில் ஒன்று இனத்துல வந்து சேரும், காத்து தெருவை போடப்படுறாங்க. அடுத்த விதி வரப்போ
சரி. ம். சரி. எடுங்க. எடுத்து போடுங்க.
வச்சதொரு பள்ளியமும் வச்சதொரு வார்த்தையும் இந்த கலக்கலத்தை நல்லதொரு தோற்றமான நன்ஞான
இங்கிட்டு வாங்க, உட்காருங்க.
நல்லதொரு தோற்றம் நன்ஞான ஒரு தோற்றம் குடும்பத்துல முடக்கம் அளப்பம். மனையிலையும் பங்கம் உண்டா?
சவுண்ட் விடாத சத்தம்.
மனையிலையும் பங்கம் உண்டா? மானிடருக்கும் பங்கம் உண்டா? மனையில என்ன பங்கம், மானிடருக்கு என்ன பங்கம் அப்படின்னு கேட்பேன். இந்த மனையிலே மானிட ஜீவனுக்கும் முடக்க அளப்பறை நம்பலாம். இந்த மனையில இருக்கிற மக்கள் எல்லாரும் காலிகை சுகத்தோட இருக்கிறதுக்கு அதிகாரமே கிடையாது. ஆணுக்கு அளப்பறையாவது பெண்ணுக்கு அளப்பறது குடும்பத்தை ஆட்டி படைச்சு அளப்பறதோட இந்த மனையில இருக்கிற யாராச்சும் காளிகை சுகத்தோட 10 நாளைக்கு நிம்மதியா இருக்கிறதுக்கு அதிகாரமே கிடையாதப்பா. மனையிலேயே நொம்பளமே நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? இது எதனால அப்படின்னு மனையிலையும் பங்கம் உண்டா, மானிடருக்கும் பங்கம் உண்டான்னு. மானிடத்துக்கு உள்ள பங்கத்தை சொல்லிட்டு மனையில என்ன பங்கம் அப்படின்னு கேட்பேன். இந்த மனையிலே மாண்டதொரு ஆவியாகப்பட்டது காலகற்பான ஒரு தோற்றம். மாண்டதொரு ஆவியாகப்பட்டது மனையில காலகற்பான ஒரு தோற்றமையும் மனையிலே வந்து இருக்கு. ஆணுக்கு அளப்பறை பெண்ணுக்கு அளப்பறை சித்திரவதை உனக்கு சித்திரவதை என்ன இருக்கா இல்லையா? அதே மனையிலையும் பங்கம் உண்டா, மானிடக்கும் பங்கம் உண்டு. மனையில உள்ள பங்கத்தையும் சொல்லிட்டு மானிடத்துக்கு உள்ள பங்கத்தையும் சொல்லிட்டு இது தீருமா தீராதா மாறுமா மாறாதா? மாண்டதொரு ஆவியா ஆணாக்கப்பட்ட அரசே மனையில காலகற்பான ஒரு தோற்றம், காலகற்பான ஒரு தோற்றமே மனையில வந்து இருந்து இந்த மனையில 10 நாளைக்காச்சு எல்லா மக்களும் காளிகை சுகத்தோட இருக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. மாத்தி மாத்தி முடக்கம் அளப்பறை நொம்பளை நடக்குது. நடக்கலையா?
நடக்கு.
நடக்கு. யாரும் இறந்தவரை அச்சு அடையாளம் போட்டு மனையில வணங்குறீங்களா வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வணங்குறேன்
வணங்குறீங்களான்னு தான் கேட்டேன்.
வணங்குறேன்.
யாரை வணங்குறிய?
ரெண்டு ஆணை வச்சு வணங்குறேன்.
அது யாருக்கு அவங்கள வணங்க சொன்னா? இந்த மனையை பேய் விடாகி போச்சு. இந்த மனையில யாருமே நிம்மதியாகவே தூங்க முடியாது. ராத்திரி நேரத்திலே நடிச்சவ நேரத்தில் கருப்பு கோள் கண்ணுக்கு தோற்றம். ராத்திரி நேரத்தில் நடிச்சாம நேரத்தில் வெளியில இருந்து ஏதாச்சும் ஒரு சத்தம் கேட்கும், கூப்பிடுவது போல் குரல் கேட்கும். ஆனால் அது மானிட சிவன் குரல்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது, நாலு கால் சிவன் சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. ஏதாவது வித்தியாசமான குரலா வெளியில பார்த்தா எதுவும் கண்ணுக்கே தெரியாது. இந்த மாதிரி மனையில நடக்கு இருக்கா இல்லையா? அது மாண்டதொரு ஆவி மனையை சுற்றி சுற்றி வந்து மனையில வந்து இருந்துருச்சு. அந்த மனையை பேய் விடு. இந்த மனையில யாருமே நிம்மதியாகவே இருக்க முடியாது. இந்த மனையை சுத்தம் பண்ணாதான் யாரும் நிம்மதியா இருக்கும். சொல்ற தெளிவாக மாயை சுத்தம் பண்ணி தருவேன், கவலைப்படாத. அது அச்சு அடையாளம் வச்சிருக்கியா மனையில?
போட்டா கிட்டா இருக்கா?
ஆமாம் ஆமாம்
போட்டு வணங்குறியான்னு தான் கேட்டேன்.
அதைத்தானே கேட்காங்க.
ஆமாம், இருக்கு இருக்கு.
அது எல்லாத்தையும் எடுத்து வாசப்படியில் வச்சு அடித்து உடைச்சி அது கங்கையில் தூக்கி போட்டு, எதுவும் மனையில் இருக்கக்கூடாது. ஏன்னா அது மனையில் வந்து இருந்துக்கிச்சு. அந்த மாதிரி கங்கையில் தூக்கி போட்டு மாயன் ஒரு பரிகாரம் சொல்கிறேன் செய்து மாறும். ஒரு சுத்தமான செஞ்சாவளை வாங்க, செஞ்சாவளை வாங்கி ஏழைக்கு எளிய வரி கரைஞ்சு சுத்தமான செஞ்சாவளை வாங்கி வீட்டு வாசலை கிழக்காம திரும்பி நின்று அந்த செஞ்சாவளை வந்தாலே ஒரு சுத்துவரோட தலையை சுற்றி தூண்டு திருப்பி முன்னாடி தூண்டு திருப்பி கையில் எடுத்துருவாங்க. அதே சேவலை எல்லார் தலையும் சுற்றி வரணும். மனையில் இருக்கிற எல்லார் தலையும் சுற்றி சுற்றி முடிச்சுட்டு அந்த சேவலை வாசலுக்கு முன்னாடி நின்று ஒரு நிலையை பார்த்து ஒரு சுற்று சுற்றி மூணு சுற்று சுற்றி தூண்டு திருப்பி முன்னு ஒன்று சுற்றி உன் மனையில் யாரும் வெளியே இருந்தாலும் அவர் சுற்றுறதுக்கு அர்த்தம்.
சுத்தி முடிஞ்சவனே அது கால் நெகத்தை விட்டு, கால் நெகத்தை வெட்டி மனையில எங்கன்னா முதல்ல கால் எடுத்து வைக்க அதில் 3 சொட்டு ரத்தத்தை தொட்டு வை. தொட்டு வச்சுட்டு சேவலை வீட்டுக்குள்ள ஒரு வாரம் கட்டி வை. அந்த சேவலை ஒரு வாரம் மனக்குள்ள கூவுதாண்டு வருது. அது கூவுற சேவலாக்கும். இந்த காலகருப்பு மறுபடியும் மனக்குள்ள நுழைஞ்சிட்டா சேவல் கூ அது குணங்கி படுத்துடும். அப்ப இந்த பேய் வீட்டுக்குள்ள போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி குடங்கி படுத்துற சஞ்சீவ் சமத்தான சொல்லலாம் துள்ளூர் வந்துச்சு ஊதி விடுறது. அது கூவும். 7 நாள் சென்று அவுத்து விடும். காடேஸ்வரன் ஒன்று தேடாத வீட்டுக்கு வந்து பிடிச்சி அடைச்சி அவுத்து விட்டு உன் கணக்கு முடிஞ்சு. இந்த காலகருப்பை மாயம் கட்டி பறிச்சு அந்த மாதிரி அவுத்து விட்ட பிறகு நான் கொடுக்குற கனியை வெள்ளத்துள்ள மஞ்சள் வச்சு வாசனை கட்டி உன் குலதெய்வத்தை நினைச்சு வணங்கிக்க. அது மனக்கிட்டே வராது. சொல்றபடி செஞ்சுக்க.
அவங்க மயனுக்கு சரியில்லாமல் தெரியுது.
மகன் இப்போ திரியானே, வீடு தங்காமல் திரியானே.
நான் என்ன சொன்னேன்? ஆணுக்கு அளப்பறேன், பெண்ணுக்கு அளப்பறேன், மாண்டதாகி மனையில இருந்துக்கிட்டு பெருத்த குழப்பம் நடக்குது. மனையில நிம்மதியாக இருக்க முடியாது.
அதை எப்படி உங்களுக்கு?
அவனுக்கு சுய புத்தியை இழக்கும். சில நேரத்தில் அவனா மாயாலே சொல்லுவான், நான் சாக போறேன் சாக போறேன் சொல்றானா சொல்லலையா?
ம், சொல்கிறேன்.
ஏன்னா அது உயிரை எடுக்கிறதுக்கு வதம் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி செய்யும் மாறும் காத்து தெரியும் கவலைப்படாத. கொடுக்குற கனியை வாசனை கட்டி கொடுக்குற போல உடம்புல கட்டி சொல்றபடி
வீட்டில் எதுவும் செய்கூலி எதுவும் இல்லை.
வஞ்சிரவணி சிவனே மையம் மதம்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. மனையிலையும் பங்கம் தான் மானிடக்கும் பங்கம். மாண்ட துறாவி மனையில வந்து இருந்த மதம் பண்ணி இது செஞ்சா மாறும். காது தெரியும் கவலைப்படாத. அடுத்த வீடு ரொம்ப கிரகத்தை இழுத்து வீட்டுக்குள்ள விட்டுட்டு ஏன்னா பேய் விட போச்சு.
ம்.
வீட்டில் தான் எல்லா பேயும் வந்து உட்காந்துருச்சு.
செத்தவங்களை பூரா வச்சு வணங்கினேன். சீரழிஞ்சு என்ன பண்ணுறது? போனது போனதோட போட்டு நம்மளாம் தான் நீங்களாம் தெய்வம் வந்து வணங்குறது அன்னைக்கே முடிஞ்சு போகுது.
வேற ஒருத்தவனுக்கு பார்க்க வந்திருக்கேன்.
நீ புரிய மட்டும் வைப்ப நான்
சரி.
வச்சதொரு பள்ளியமும் வச்சதொரு பாத்தியம் கண்டு கணக்கெடுத்து நல்லது ஒரு தோட்டமான நன்மையான ஒரு தோட்டம். வைக்கப்பட்ட குறியாகப்பட்டது தெய்வ கலாச்சாரப்பட்டவனை தெய்வத்துக்குரியாப்பட்டவனை தெய்வத்தை வணங்கி வர தோட்டம். தெய்வ கலாச்சாரப்பட்டவனை தெய்வத்துக்குரியாப்பட்டவனை தெய்வத்தை வணங்கி வர தோட்டம். குடும்பத்தில் நிம்மதியிலே நொம்பலம் முடக்கம் அளப்பறை நொம்பலம் முடக்கம் அளப்பறை நொம்பலமானது எங்கன போய் பார்த்தாலும் மாறவும் மாட்டுக்கு தீரவும் மாட்டேங்குது. காசு பணம் செலவழிச்சாலும் கடுகளோட தீராத வியாதி ஒரு தொட்டவை முடக்க அளப்பறை நொம்பலம் வச்சு காசு பணம் வரையும் பொருள் வரையும் ஆசுபத்திரி செலவு அளப்பணம் ஒரு தொட்டவை. ஆசுபத்திரியில் பார்த்தும் காசு பணம் செலவழிச்சாலும் கடுகளோட தீராத வியாதி ஒரு தொட்டவை நொம்பலம் நடந்துக்கிட்டு இருக்கப்பா. இருக்கா இல்லையாப்பா?
எதனால?
நீ கேட்டாலும் கேட்காட்டாலும் எதனால நான் சொல்லுவேன். இது காலப்பசகா நேர பசகா வஞ்சர வழியா செய்வினியா மைவனைகளா மாற்று வழிகளா இல்லை காத்து கருப்பு பேய் மனைநாள கொளரா எதனால கொளரா அப்படின்னு தெய்வ கடாச்சாரப்பட்ட மனை, தெய்வத்துக்கு அறியப்பட்ட மனை, தெய்வத்தை வணங்கி வர தோட்டம் வயத்தோம். இன்னைக்கு மனையில தீராத வியாதி வர தோட்டமாய் ஆதிபத்தியம் அளப்பணம் வர தோட்டமாச்சு, காசு பணம் வரையும் வச்சு பொருள் வரையும் வச்சு குடும்பத்தை ஆட்டி படைச்சு அளப்பணம் ஒரு தோட்டம் பெருத்த நொம்படம். இது காலப்பசகு நேர பசகுன்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. இந்த மனையாகப்பட்டது நல்லதொரு தோட்டம் நன்மையான தோட்டம் சொல்றதுக்கு அதிகாரம். இந்த மனையிலே வைக்கப்பட்டது வினையாகப்பட்டது ஒரு வைக்கப்பட்ட வினையாகப்பட்டது மனையும் பதிச்சு மானிட ஜீவனை வச்சு ஆணு நடந்தா பெண்ணுக்கு நல்லதே, பெண்ணுக்கு நடந்தா ஆணுக்கு நல்லே, ஆணு பொண்ணுக்கு இருந்தா பட்டி நின்றா பட்டிக்கும் சோரமாச்சு. இன்னைக்கு மானிட ஜீவனுக்கு படுத்த நொம்பளமாகி இன்னைக்கு படுத்த படுக்கையா கடந்து கூட நொம்பளம் நடக்குது. என்ன பரஞ்சொல்றது?
ஆமாம்.
அது வைக்கப்பட்டது வினையாகப்பட்டது. இது யாரு வச்ச வினை அப்படின்னு கேட்போம். அவங்க தாயை சேர்ந்தவளா, தகப்பனை சேர்ந்தவளா, ஆணை சேர்ந்தவளா, பெண்ணை சேர்ந்தவளா, அரசனை சேர்ந்தவளா, ஒட்டுவளா உடந்தையால அடுத்தது ஒரு தோட்டமா, அடுத்த சாதியா, அடுத்த இயக்கமா அப்படின்னு அடுத்தது ஒரு தோட்டம் சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. ஒரு காரியத்திட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு வாக்குவாதங்கள் வம்பு தும்பு வில்லங்கமாகி கோயிலில் போய் விலங்க வந்தது மண்ணவாரி அள்ளி இந்த குடும்பத்தில் அப்படி போகணும் இப்படி போகணும் ஒரு கோயிலில் போய் இந்த குடும்பத்துக்காக ஒரு காரியங்கள் செய்து வந்து ஒரு அது இன்னைக்கு நேற்று சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. 1க்கு 3 நாள் 5 வருஷ காலத்துக்கு முன்னாடி,
ஆ இருக்கும் இருக்கும்.
5 வருஷ காலத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்திட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு வாக்குவாதங்கள் வம்பு தும்பு வில்லங்கமான ஒரு தோட்டமா சேர்ந்த மனைவி.
ம்.
அந்த வாக்குவாதம் வம்பு தும்பு வில்லங்கத்தில ஒரு கோயிலில் போய் மண்ணவாரி தூச்சி அப்படி போகணும் இப்படி போகணும் இந்த குடும்பம் அந்த செஞ்சலாம் அப்படி போகணும் பண்ணவாரி மனம் கொண்டு வச்சு உடச்சி மண்ணவாரி தூச்சி அந்த ஆலயத்தில் இந்த குடும்பத்துக்கு ஒரு கெடுதலாகப்பட்ட காரியங்கள் செய்து வந்துருக்கும்.
அது என்ன ஆனு காட்டணும்.
அது தொட்டு தொட்டு பாய்ச்சிக்கிட்டு இன்னைக்கு இந்த குடும்பத்தில் முடக்கம் அளப்பெற நம்பளமாயி ஆஸ்பத்திரியில் பார்த்து காசு பணம் செலவழிச்சாலும் கடுகளோட தீராத வியாதி போல தொட்டமை இன்னைக்கு உயிரை பிடிக்கிற கட்டத்துக்கு நம்பளங்கள் நடந்துட்டு என்னப்பா அது யாரை சேர்ந்தவங்க அப்படின்னு கேட்பேன்.
ம். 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 ம்.
அது தாயை சேர்ந்தவளா, தகப்பனை சேர்ந்தவளா, ஆணை சேர்ந்தவளா, பெண்ணை சேர்ந்தவளா, அரசனை சேர்ந்தவளா, ஒட்டுமளா உடந்தையால அடுத்தது ஒரு தோட்டமா, அடுத்த சாதியா, அடுத்த இனமானுவர்.
ம்.
அடே அடுத்த சாதி அடுத்த இனம்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. அரச வழியிலே வில்லங்கமான ஒரு தோட்டம்.
ம்.
என்ன பண்ண சொல்ற பொய்யா சமாப்பா?
ம்.
இது மாறுமா மாறாதா, இல்ல தீருமா தீராதா அப்படின்னு கேட்க.
அரச வழியில் அது ஆறு.
என்னப்பா
அரச வழியில் ஆறு.
அரச வழின்னு சொல்லிட்டேன், அதை யாருன்னு என்கிட்ட கேட்க
அது அரச வழி.
இல்லை இல்லை, அந்த கன்னியோட அரச வழியா அவங்க தாப்பனோட அரச வழியா?
சொல்றது. மாலையிட்ட அரச வழியா இல்ல படைக்கப்பட்ட அரச வழியா அப்படின்னு கேட்க.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ.
அதற்கெல்லாம் சொல்றேன், அதையும் பார்த்தேன், அதையும் கண்டேன், அதையும் கண்டேன்.
அதுதான் அதுதான். ம்.
இந்த முடக்கமாகப்பட்ட கன்னி மாலையிட்ட அரச வழியா இல்ல படைக்கப்பட்ட அரச வழியா அப்படின்னு என்கிட்ட கேட்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையும் பார்த்தேன், அதையும் கண்டேன், அதையும் கண்டேன். அதே மாலையிட்ட அரச வழியிலே வில்லங்கமான ஒரு தோட்டம்.
ஆ.
பொய்யாரசமா?
ஆ இருக்கும்.
5 வருஷ காலத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்திட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு வாக்குவாதம் வம்புதும்பு வில்லங்க நடந்துச்சா நடக்கலையா?
ஆ. ஆமாம். நடந்திருக்கும். ஆ.
அந்த வாக்குவாதம் வம்புதும்பு வில்லங்கத்துல ஒரு ஆலயத்துல போய் ஒரு மணம் கொதிச்சு கொடை வச்சு மண்ணவாரி தூச்சி இந்த குடும்பம் அப்படி போகணும் இப்படி பண்ண மண்ணவாரி தூச்சி அதே ஆலயத்தை அந்த குடும்பத்துக்கு ஒரு கெடுதல் பண்ணிட்டு வந்து ஒரு தோட்டம் வச்சு அது தொட்டு தொட்டு பாய்ச்சலுக்கு பெருத்த நொம்பளமாகி முடக்கமாகி ஆணுக்கு அளப்பறை பெண்ணுக்கு அளப்பறை பெருத்த நொம்பளமாகி ஆஸ்பத்திரியில் பார்த்து தீராத வியாதி போல தோட்டமாகி பெண்ணாக ஒரு பெருத்த நொம்பளத்தை நடந்துட்டான்.
ம்.
போயிடுச்சு. ம்.
என்னப்பா நான் சொல்றது?
ம்.
இது மாறுமா மாறாதா இல்லை தீருமா தீராதா அப்படின்னு மாயம் வாசலுக்கு வந்திருக்க உனக்கு ஏழைக்கு எளிய பரிகாரம் சொல்ற செய்.
ம்.
நீ அடுத்தவங்களுக்கு தான் குறிவாக்க வந்திருக்க, நீ செஞ்சா மாறாது.
ஆமாம். ம்.
சொல்ற தெளிவா கேட்டு.
ஆ சரி.
சாந்தமான அம்மன் கோயிலுக்கு போகணும்.
ம்.
அது சாந்த குணம் படைச்ச அம்மனா இருக்கணும். மாரியம்மன், துர்க்கையம்மன், சந்தன மாரியம்மன், இந்த மாதிரி அமைதியான அம்மனா இருக்கணும்.
ம்.
இந்த சாந்தமான அம்மன் கோயில போய் மாலை நேரத்தில் மையிரட்டு பொழுதில மலவாயில பொழுது போன உடனே அவ வாசல்ல மனசுக்குள்ள மஞ்சள் பழம் தெளிச்சுட்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பொத்தி வச்சுட்டு, யார் வச்சவனையோ எவர் வச்சவனையோ எனக்கு தெரியாது, யார் வச்ச மையோ எவர் வச்ச எனக்கு தெரியாது, யார் அள்ளி துத்துனாலோ எவர் அள்ளி துத்துனாலோ அது எனக்கு தெரியாது, என்னையும் பாதிச்சு என் குடும்பத்தையும் பாதிச்சிருக்கு.
ம். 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 ம்.
இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தை நான் மாறணும்.
ம்.
அந்த சாந்தமான அம்மன் கோயிலில் 11 நாளைக்கு சொல்லிட்டு வா.
ஆ.
அந்த குடும்பத்தில் ஒரு சொல்லிட்டு வர சொல்லு.
ஆ.
அது வைக்கப்பட்ட வினையாகப்படுறது எல்லாம் மாறும், நொம்பளங்கள் தீரும், சஞ்சலங்கள் மாறும்.
ம்.
நான் கொடுக்குற கனியை வாசனை கட்டி கரைச்சு, நான் ஒரு பொருள் தேவை உடம்புல கட்டி கரைச்சு காத்து தரேன், ஓடப்படாது.
ம். இல்லை, அந்த மாப்பிள்ளைக்காரரு இது வச்சு வாழ வைக்கிறாப்புல இல்லை, பிள்ளைய போட்டு அடித்து விரட்டுறாரு, காடு மேடுன்னு தெரியுது, பார்க்க ஆள் இல்லை. அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அதனால நாங்கள் வந்தோம்.
நான் அதைத்தான் நான் சொன்னேன். குடும்பம் அந்த சின்ன ஆச்சு, அளப்பைன ஒரு தோட்டம் வச்சு பெருத்த நொம்பளமாச்சு, உடம்புலையும் நொம்பளங்கள் நடந்துகிட்டு இருக்கு, வைக்கப்பட்டது வினையாகப்பட்டதுன்னு சொல்லு.
ம். ம். வேறு பொம்பளை பிரச்சனையும் போய்க்கிட்டு நாசம் பண்ணுறாரு.
என்னத்தா
பொம்பளை பிரச்சனையும் போய்க்கிட்டு இந்த பிள்ளைய வச்சு வாழ வைக்கிறாப்புல.
நான் அதைத்தானத்தான் நானும் சொல்றேன்.
நீங்கள் தான் பார்த்து செஞ்சு வைக்கணும்.
அதான் நொம்பலம் நொம்பலம்
நொம்பளம்னு சொல்லிட்டேன், சஞ்சலம்னு சொல்லிட்டேன்.
இதை பார்க்க ஆள் இல்லை. ம்.
நான் சொல்றதை செஞ்சா மாறும்.
சரி.
சொல்றது புரியுதா புரியுதா?
புரியுது.
அது மாதிரி செய்ய மாறும், காத்து தர மாறும். அதுக்குத்தே அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு அந்த பெண்ணுக்கு உள்ள நான் மரியாதை சொல்றேன்.
அம்மா என்ன சொல்கிறேன், பார்க்கணுமா?
ஒரு சாந்தமான அவளும் ஒரு பெண்,
ம். ம்.
உட்காருங்க, உட்காருங்க, கூப்பிட்டு சொல்கிறேன்.
அதுவும் ஒரு பெண் தெய்வம், சாந்தமான பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வத்திட்ட போய் மாலை நேரத்தில் மையிட்டு முதல்ல மழவாயில பொழுது போறேன்.
ஆ சரி.
ம்.
அவள் வாசல்ல மனசுக்குள்ள மஞ்சள் பழம் தெளிச்சு அருள் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி போட்டு, யார் வச்சவனையோ எவர் வச்சவனோ எனக்கு தெரியாது, யார் வச்ச மையோ எவர் வச்சவன் எனக்கு தெரியாது, யார் அள்ளி சுத்தினாலும் எவருக்கு அது தெரியாது, என்னையும் பாய்ச்சி என் குடும்பத்தையும் என் வாழ்க்கையை பாய்ச்சி இந்த நேரத்தில் மாறினா அது செயலிழந்து போகும்.
ம். ம்.
11 நாளைக்கு தொடர்ச்சியாக சொல்லிட்டு நான் கொடுக்குற கனியை வாசலை கட்டு, கொடுக்குற பொருளை உடம்புல கட்டு, காத்து திரும்ப போடப்படாது சொல்றபடி அடுத்து போ.
அதையும் இந்த ஆள் போக விட மாட்டாரே. ம். பார்க்க போக விட மாட்டாங்க.
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இருக்க அமுச்சு விடுங்க. இப்போ வந்து இருக்கேன்னாக்கா வந்து வாங்கன்னா நீ என்ன என்னது செஞ்சுக்கிட்டு இருக்கா? உறங்கிட்டு இருக்கா?
வச்சதொரு வல்லையமும் வச்சதொரு வார்த்தையும் கண்டு கணக்கெடுத்து நல்லது ஒரு தோற்றமா நன்மையான ஒரு தோற்றமா வம்பு வில்லங்கமா வில்லங்கமான ஒரு தோற்றம்.
நல்லதொரு தோற்றம், நன்மையான ஒரு தோற்றமான காசு பணம் வரையமாச்சு, பொருள் வரையமாச்சு, பொட்டலை குத்த வச்ச கதை. பொட்டலை குத்த வச்சு நிம்மதி இல்லை. மானிட ஜீவனுக்கு முடக்கம் அளப்பறை நொம்பலம். எப்பா முடக்கம் அளப்பறை நொம்பலம், தூக்கத்திலையும் பங்கமாது கெட்ட கனவுகளும் கெட்ட காதல் சித்திகளான ஒரு தோற்றம். குடும்பத்திலையும் சண்டையும் சத்தமும் சலசலப்பான ஒரு தோற்றம் குடும்பத்தில் ஆட்டி படைக்கும் இருக்கா இல்லையா? இன்னைக்கு இந்த நேரத்தில் இந்த குடும்பத்தில் இருக்கிற மக்கள் ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்டு ஒற்றுமையா இருக்குன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இல்லை. ஆணாகப்பட்ட அசனுக்கு மனமாறி குணமாறி மாற்றமான ஒரு தோற்றமாய் சுய புத்தி இழந்தது ஒரு காலையில் ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேச்சு, ஈட்டிக்கு போட்டு எங்கனைக்கு போனால் எடுத்தெறிஞ்சு வச்சு குடும்பத்தில் குழப்பமான ஒரு என்னப்பா இது மாறுமா மாறாதா? இது எதனால என்னப்பா அப்படின்னு அடே கால பேசுக்கு நேர பேசுக்குன்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. மஞ்சள் செய்வது மையமந்திரம் சொல்றதுக்கு அதிகாரம். மனையிலே நடப்பது சனி திசை. அது ஆணாகப்பட்ட அரசனுக்கு நடக்கிறது ஏழரை வாயை திறந்தால வில்லங்கமான வார்த்தை. என்ன தான் சொல்ற சரியாக்குமா? வீட்டுக்கு போட்டு எங்கனைக்கு போனேன், வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தாலே வில்லங்கத்தோட தான் வர்றாங்க. ரொம்ப ரொம்ப வில்லங்கமான ஒருத்தர் ஏழரை சனியா இருக்காங்க. இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். சனீஸ்வரன் வாசல், அந்த சனீஸ்வரன் வாசலில் போய் சனிக்கிழமை எள்ளு உருண்டையாச்சு எள்ளு சாதத்தை தேய்ச்சி அந்த பாதத்தில் வச்சு சனியை நான் ஒன்றை தொடர, நீ என்னையும் தொடர, என் குடும்பத்தையும் தொடர சொல்லிக்கலாம். 1 2 3 சனி. நான்காவது சனிக்கிழமை ஏதாச்சும் ஒரு வகை பருப்பு சாதம் வைக்கணும். அது நமக்கு எள்ளை போட்டு பிசைஞ்ச நல்லெண்ணெய் ஊற்றி 1 2 5 உருண்டை ஊற்றி வாழை இலையில வச்சு காகத்துக்கு அந்த காகம் அந்த இதை வச்சு நான் சனி திசை மாறும் நம்பளை தெரிஞ்சு செஞ்சேன். கொடுக்குற சனி வாசலை கட்டிட்டு காது தடவி போகலாம் சொல்ற பேச்சு புரியுது. செஞ்சாத்தான் ஏன்னா நடக்கிறது சனி. எந்த தொழில் பண்ணாலும் 10 காசு நஷ்டம் பண்ண முடியாது. தொழில் பண்ணாலும் விரயங்கிறத நடக்குது. இப்போ அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு அப்புறம் பாருங்க, நல்லா இருக்கும். சொல்ற பேச்சு அடுத்து போ.
நீ அதே இரு, இரு, குத்திக்கிட்டு இரு.